ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 26 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படியே போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்படியே நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுவோம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பட்டுன்னு உடச்சிட்டாங்க. மேலே எனக்கு காதலும் இல்லை அன்பும் இல்லை, எல்லாமே 7 வருஷத்துக்கு முன்னே முடிஞ்சிச்சு, எல்லாமே இப்போ என்னுடைய ஜூயான்யூ மேலே தான் காதல் இருக்குது, எனக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போட்டு உடச்சிட்ருக்க. அப்படியே அதை பார்த்து நொறுங்கி போய் மனம் உடச்சி அப்படியே ஹீரோ பயங்கரமாக குடிச்சிட்டு வெளியே வர, ஹீரோயின் அங்கேருந்து கிளம்ப, ஹீரோ அப்படியே ரத்த வாந்தி எடுத்து மயங்க அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அந்த எபிசோடோடைய கண்டினியூஸனாக தான் இந்த எபிசோடை காட்டுறாங்க. இவன் பயங்கரமாக அழுதுட்டுருக்கான். நம்ம ஹீரோ கூட இருக்க டூ வந்து பயங்கரமாக நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள், இவரை தனியாக விட்டுட்டேன் அந்த மாதிரி கேட்டுட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேடி சா அப்போ தான் சொல்லுவார் நம்ம மருத்துவர், அதாவது லேடி சாங் தெரியும்ல, அந்த பாட்டி இவருக்கு ஏற்கனவே வந்து சிகிச்சை பார்த்துருக்காங்க. அப்போவே சொல்லிட்டாங்க, அவங்க கொடுத்த விஷத்தினால இவங்களுக்கு பயங்கரமான வந்து எஃபெக்ட் இருக்குது, மொத்தமாக இன்னும் கொஞ்ச நாளில் இவர் இறந்துருவார் அப்படின்றத வந்து மருத்துவர் இப்போ டூக்கிட்டே சொல்லிட்டாங்க. இங்கே பார்த்தீங்க ஹீரோ வந்து சொல்கிறான், டூ கவலைப்படாத, எல்லாரும் ஒரு நாள் இறக்குறவங்க தான், அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அதாவது பிரின்ஸ் ஷூக்கும் தெரியக்கூடாது, பிரின்சஸ் லூயான்யூக்கும் தெரியக்கூடாது, இங்கே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்க. அப்படியே 3 நாள் கழித்து பார்க்குறாங்க. இங்கே நம்ம ஹீரோ இப்போ வரைக்கும் கொஞ்சம் ஹீரோ பரவாயில்ல. அப்படியே உள்ளே வந்து நம்ம சா வரான். சா வந்தவொடனே என்னப்பா அப்படின்னு கேட்க, மாஸ்டர் நான் உங்களுக்காக வந்து நிறைய ஸ்வீட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் ஒரு சாதாரண பையன் இல்லைப்பா, சோல்ஜர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க. சரின்னு சொல்லிட்டு எனக்காகவா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது யார் உனக்கு வாங்கி கொடுத்தது, உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை எங்கள் அம்மா வந்து இதை வாங்கி கொடுக்கல, எங்கள் அம்மா இதை சாப்பிட்டாவே திட்டுவாங்க, ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம சா கேட்டுட்ருக்க. அப்படியே வந்து நம்ம ஹீரோவும் வந்து சரின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. பயங்கரமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வர இந்த பக்கம் ஹீரோவுக்கு வந்து பயங்கரமாக வந்து அப்படியே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் என்னுடைய ஸ்டார்ட் கில்லிங்கெல்லாம் எப்படி இருக்குது, என்னுடைய பயிற்சியெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, சரிப்பா நீ நல்ல மாணவன்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே பார்த்துட்டு ஹீரோவுக்கு அப்படியே ஒரு ஃபீலிங்கு, அதாவது ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகி இவன் ஹீரோனிக்கிட்ட கேட்டிருப்பான், ஒரு நாள் எனக்கு வந்து எனக்கு என்ன மாதிரியே ஒரு பையன் வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கணும், நான் அவனுக்கு பயங்கரமான என்னுடைய வித்தைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து உன்னை பாதுகாப்புக்கு வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்க, ஏன் மாஸ்டர் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அந்த இடத்துல எனக்கும் இருந்திருந்தா உன் வயசில் ஒரு பையன் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் வந்து இவன் சொல்கிறான், என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து இப்படி சொல்லுவாங்க, என்னுடைய ஞானி கூட இப்படி தான் சொல்லுவாங்க, அதாவது எனக்கு வந்து 6 வயசாகுது, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் இன்னுமே முடியல, அதனால வந்து எல்லாரும் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பர்த்டேவை கேட்க ஷாக் ஆகிறான் ஹீரோ. அப்படியே ஷாக்காக புரிஞ்சு போச்சு ஹீரோக்கு, இது நம்மளுடைய பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூ அண்ணி கிட்ட வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கிட்ட வந்தால் இப்போ அந்த பொண்ணு இருந்தா இல்லைங்களா, அதாவது பாரில் தூக்கிட்டு போனாங்க இல்லைங்களா, அவள் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயினுக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகுது. அதாவது இவன் கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்லியிருப்பானா, என்னால் குழந்தைய பெற்றுக்க முடியாது, என்ன பண்ணாலையும் எனக்கு குழந்தை பற்றிக்கிற பாக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூ அண்ணி சொல்லி தான் வந்து நம்ம ஹீரோயினியை கல்யாணம் பண்ணியிருப்பான். அதை பார்த்த உடனே இவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு முழிக்கிறான். இப்போ ஹீரோனி நான் இவனை நம்பி ஏமாந்துட்டேனே அப்படின்ற மாதிரியும் ஹீரோனிக்கு பயங்கரமான அப்செட் ஆயிடுது. ஏம்மா நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் பார்த்துங்க, லேடி யான்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னுடைய வேலை இனிமே தான் தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்க. அப்படியே வந்து நம்ம ஹீரோயின் வெளியே வர, நீ நில்லு நில்லு யாங்ஷி யாங்ஷின்னு சொல்லிட்டு போக, இங்கே பாருங்கள் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேடி யான் வந்து ஒரு நல்ல டான்ஸர், அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன ஒரு பதில்னா நீங்கள் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் உன்னை கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன், அதனால தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஏன் உங்களுடைய சன்னை வந்து அதாவது உங்களால் குழந்தை பெற்றுக்க முடிஞ்சும் சரி இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் விட்டுருங்க, அது மட்டும் இல்லாமல் சா வந்து உங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உங்களுக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப் எதுவுமே கிடையாது, நானும் நீங்களும் ஒரு நல்ல கப்புள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இந்த பக்கம் அப்படியே காட்டுறாங்க. நைட்டு ஹீரோ ஏதோ ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு இதுனால வந்து இங்கே வந்து இவனை கூப்பிட்டுட்டு வந்து இவர் வந்து பயங்கரமான ஜீனியஸுப்பா, இவர் கிராண்ட் டியூட்டர், இவர்கிட்ட என்ன சம்மந்தம் இதுவாக இருந்தாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அங்கே இருக்கிற ஒருத்தன் கேட்குறான், எனக்கு கொஞ்சம் ஒரு சில சீரீஸு நான் மட்டும் இல்லாமல் நிறைய புக்கு படிப்பேன், அந்த புக்கில் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன புக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே பார்த்துட்டு கொடுக்குறான். சரின்னு சொல்லிட்டு இதை பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை பார்த்தா லவ் ஆஃபர்னு சொல்லிட்டு இருக்கு. ஆமாம் இது உங்களுக்கு தெரியலையா, இது என்ன மாதிரி புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட, உங்களுக்கு தெரியலையா என்ன, நீங்கள் யார் மேலேயோ லவ் ஆஃபர் பண்ணியிருக்கீங்களா, அது மட்டும் இல்லாமல் ஒரு டான்ஸிங் லேடி மேலே லவ் ஆஃபர் பண்ணி ப்ரெக்னென்ட் பண்ணியிருக்கீங்க போல், அதை பற்றி அந்த கதையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்க. சரி சரி அதெல்லாம் விடுங்க, ஏன் அவருடைய பர்சனலெல்லாம் இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அப்படியே நல்ல மாதிரி பேச, ஆனால் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கா. அப்படியே நைட்டு காட்டுறாங்க. இங்கே ஹீரோயின் உள்ளே வர அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேடி யான் இருக்கா, அதாவது டான்ஸ் டான்ஸ் ஆடுவா இல்லைங்களா, இவ வந்து ஒரு டான்ஸிங் கேர்ள் போல் இந்த பப்பில் எல்லாமே வந்து டான்ஸ் ஆடுவாங்களே அதில். அப்போ வந்து சொல்கிறா, நம்ம ஜூ மிஸ் ஜூ தான் இங்கே இருக்க சொன்னார், அவருக்கு வந்து எல்லா உதவியும் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோயினி ஓகே இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஜூ வந்து பார்த்துட்டு நீ எதுக்காக இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிருக்க. இல்லை நம்ம ஹீரோயின் தான் இருக்க சொன்னாங்க, உங்களுக்கு சர்வ் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாற்றி சொல்ல இவனுக்கு அப்படியே தோணுது பயங்கரமாக வந்து எம்மா, ஆனால் அவன் கூட இருக்கும்போது நான் ஜலஸ் ஆகிறேன், ஆனால் நீ வேறு யார் கூட இருக்கும்போது நீ என் மேலே ஜலஸ் ஆக மாட்டேறியே அப்படின்னு சொல்லிருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வேறு ஏதோ பெரிய பிளான் போட்டிருங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம சா இருக்கார்ல சின்ன குழந்தை, அவருக்கும் இதுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சா ஃபாதர் வந்து உண்மையிலேயே வந்து யானோட பையன் இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆனதும் சரி அவனுடைய பர்த்டேவும் சரி கொஞ்சம் இடிக்குதே, இதை பற்றி ஏதோ பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க திரும்பவும் பார்த்தீங்கன்னா இங்கே இவன் வந்து சமாதானப்படுத்த விரும்புகிறான். ஆனாலையும் வந்து இவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து பேசுகிறேன், அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், உங்களுடைய சைல்டை நல்லா ட்ரீட் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் அவளை உங்களோட மனைவியாக மேரேஜ் பண்ணவும் நான் ஒத்துக்கிறேன், ஏன்னா நீங்களும் எனக்கு நானும் வந்து எப்பவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இத்தனை வருஷமாக வந்து என்னை பாதுகாக்கணுன்றதுக்காக உங்கள் வாழ்க்கையை இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிருக்க. இல்லை இல்லை நான் உண்மையிலேயே உன்னை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை வந்து ஹீரோயினுடைய புள்ள சா இருக்கா இல்லையா, அவளை வந்து உள்ளே கூட்டிகிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யான் வந்து பயங்கரமாக கேட்டுருக்க, பிளட் டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிளட்டை எடுக்க அப்படியே இந்த எபிசோட முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு வேளை பிளட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ யானோட பையன் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஹீரோயின் வந்து இவளுடைய புள்ள வந்து நம்ம ஜெனரலுக்கும் இவளுக்கும் தான் பிறந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ ஹீரோயினை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா இல்லை என்ன ஆகும் அப்படின்றது எல்லாமே அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த சீரீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோட்ஸ் வேணும் அப்படின்னாலும் சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.